சென்னையில் வீட்டின் பால்கனி மற்றும் படிக்கட்டுகள் இடிந்து விழுந்த விபத்தில் 3 பேர் படுகாயமடைந்தனர். சென்னை நொச்சிக்குப்பம் பகுதியில் திடீரென ஒரு வீட்டின் 2வது மாடியிலிருந்து பால்கனி மற்றும் படிக்கட்டுகள் இடிந்து விழுந்தன. இதில் வீட்டு வாசலில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த தாத்தா, பாட்டி மற்றும் பேத்தி ஆகிய 3 பேரும் பலத்த காயமடைந்தனர். இதையடுத்து படுகாயமடைந்த 9 வயது சிறுமி உட்பட 3 பேரும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவ இடத்தில் 2வது தளத்தில் சிக்கி இருந்தவர்களை தீயணைப்புத் துறையினர் மீட்டனர். இதனிடையே சமீப காலமாக சென்னை நொச்சிக்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் நடக்கும் மெட்ரோ ரயில் பணிகளால் அதிர்வுகள் ஏற்பட்டு கட்டிடங்களில் விரிசல்கள் ஏற்படுவதாகவும் இதற்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். குலசேகரம் அருகே சூறைக்காற்றில் மரம் முறிந்ததில் அறுந்து விழுந்த மின் கம்பியை மிதித்து கூலி தொழிலாளி பரிதாபமாக உயிரிழந்தார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் சூறைக்காற்றுடன் பெய்த கனமழையால் மாவட்டத்தின் பல பகுதிகளில் மரங்கள் முறிந்து விழுந்தன. இதன் ஒரு பகுதியாக குலசேகரத்தை அடுத்த அண்டூர் பகுதியில் பலத்த காற்றுடன் பெய்த மழையால் அப்பகுதியில் நின்ற மரம் முறிந்ததால் மின்கம்பிகள் சாலையில் அறுந்து விழுந்தன. இது தெரியாமல் அந்த பகுதி வழியாக வேலைக்காக சென்ற அண்டூர் பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணன் என்ற கூலி தொழிலாளி மின்கம்பியை மிதித்ததில் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சங்கரன் கோவில் அருகே மருத்துவ பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்ட கைதி தப்பி ஓடிய நிலையில் தனிப்படை அமைத்து காவல்துறையினர் கைது செய்தனர். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே உள்ள குமாரபுரம் பகுதியைச் சேர்ந்த சந்தோஷ் என்பவரை திருட்டு வழிப்பறி வழக்கு தொடர்பாக வாசுதேவநல்லூர் போலீசார் கைது செய்தனர். பின்னர் அவரை மருத்துவ பரிசோதனை செய்வதற்காக சிவகிரி அரசு மருத்துவமனைக்கு செல்லப்பட்ட நிலையில் சந்தோஷ் தப்பி ஓடினார். இதையடுத்து கைதி சந்தோஷை பிடிக்க தனிப்படை அமைத்த போலீசார் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் மறைந்திருந்த சந்தோஷை பிடித்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.